எனக்கு சமைக்க மட்டும்தான் தெரியும், நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், என்னால் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாடை சேர்ந்தவங்க இளவரசி ஜெயகாந்தன். அவங்க அப்பா வயிற்று பிழப்புக்காக கேரளா திருச்சூருக்கு போகிறாங்க. அங்கே முறுக்கு சுட்டு கடைகளுக்கு போடுற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா காலத்துக்கு அப்புறமா இளவரசி ஜெயகாந்தன் அவங்க அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் சூப்பராக போகுது. தனியாக சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு. கடை ஒரு நாள் திருட்டு போகுது. கம்ப்ளீட்டாக கடை வந்து சூறையாடப்படுது. அந்த டைமில் அவங்க ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டாங்க. அவங்களுக்கு கடனே பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம் வந்துடுது. திரும்ப சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஒரு பொட்டி கடை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளையோட வருமானம் முந்நூறுரூபா தானா. திரும்ப உழைச்சி உழைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வதி ஹாட் சிப்ஸோட எம்டியாக இருக்காங்க. பதினஞ்சு நாடுகளுக்கு அவங்களோட ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ அவங்கக்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என்னைய வடிவமைச்சது என்னோட ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட டேர்ன் ஓவர் எழுநூறு கோடி.